Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadhi team whole டீமுக்குமே வந்து சென்னையில் ஷூட் போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்னென்னு பார்க்குறீங்களா? ஸோ அவங்க எல்லாமே வீட்டில் தாங்க இருக்காங்க. காவேரி வீட்டில் தான் சென்னையில் இருக்கிறாங்க. ஸோ கங்கா, காவேரி, நர்மதா, அந்த யமுனா, அப்புறம் நிவின் இருக்கார். நிவின் பக்கத்தில் வந்து குமரன் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இவங்க எல்லாரையும் ஹோலாக கவர் பண்ணி தான் வந்து அந்த ரீல்ஸ் போட்டிருக்காங்க கங்கா. ஸோ இவங்க ஸோ பாட்டி சாரதாம்மா அவங்க ரெண்டு பேரும் கிச்சனில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பின்னாடி டெக்னிக்கல் டீம்லாம் இருக்கிறாங்க. என்னடா கொடைக்கானல் ஷூட் முடிச்சுட்டு அதே கெட்டப்போடு தான் வந்து இப்போ சென்னையிலையும் வந்து ஷூட் போகிறதா இப்போ கிடச்சிருக்க பிடிஎஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது இன்றைக்கான ஷூட்டோட பிடிஎஸ்ஸாக இல்லை ஆல்ரெடி எடுத்தது, அதாவது கொடைக்கானல்லேருந்து வந்தாங்க இல்லையா, அன்றைக்கி ஹரிபரியாக எடுத்த ஷூட்டோ ஷூட்டோட இதுவா அப்படின்னு வந்து கரெக்டாக தெரியல. பட் இன்றைக்கின்ற மாதிரி தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இன்றைக்கினா அது அதே காஸ்டியூம் தான் இருக்கிறாங்க. பட் குமரனும் காவேரி மட்டும் அதே காஸ்டியூம்ஸில் மேபி அவங்க வந்து கொடைக்கானல் வந்து அகெயின் வந்து ரீச் ஆகிட்டு இருக்க மாதிரி மேபி போயிட்டுருக்கலாம் ட்ராக்கு. ஓகே, பார்ப்போம் நெக்ஸ்ட்டு எப்படி கதைக்களம் போகுதுன்றது. பட் ஆனால் இவங்க எல்லாருமே வந்து ஒரே அசம்பிளி ஒரே இடத்துல தான் வந்து ஷூட்டை போயிட்டுருக்கு. இதில் என்னென்னா நம்ம எதிர்பார்த்த மாதிரி விஜய்க்கு வந்து ஷூட் இல்லையா, இந்த மந்த் ஃபுல்லாகவே இருக்காதா அப்படின்ற மாதிரி எல்லாமே நம்ம ஃபேன்ஸோட மைண்ட் வந்து இருக்குது. ஸோ விஜய் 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 ஸோ வீக்கா ரீயூனியன் வாண்ட்டுன்னு தான் ஆல்ரெடி ஒரு வார் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டில்ஸ்லாம் கொடுக்கும்போது ஃபேன்ஸ் மைண்டில் ஒரு கடும் காட்டம் இருக்க தான் செய்யுது. என்ன பண்ணுறது நம்ம? ஸோ காவேரி முகத்தை பார்த்து கொஞ்சம் இதானாலும் பட் இருந்தாலுமே நம்மளுடைய விஜய் வேணும், அப்போ தான் ஸ்க்ரீனில் வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஃபுல்ஃபில்ன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க மைண்ட் செட் இருக்குது. ஓகே, வெயிட் பண்ணுவோம். ப்ரொமோ எதனா வந்ததுன்னா ஓரளவுக்கு எதை நோக்கி போகுதுன்றதை ஐடென்டிஃபை பண்ணலாம். தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரியில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. அடுத்த வீடியோவில் அப்டேட் கொடுக்குறேன். Thank you.